சனி மீனத்தை விட்டு விலகிறது வந்து 2027 தான் விலக போகிறார். அதனால் இப்போ அடுத்தடுத்து விலை உயரத்தான் போகுது. அதனால் இப்போயே தங்கம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க அதில் வந்து உடனடியாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அல்லது அந்த தங்கத்தில் முதலீடு பண்ணுறது மிக வந்து சரியான நேரங்கிறது இதுதான்.
தங்கத்தோட விலை வரலாறு காணாத வகையில் புதிய உச்சத்தை தொட்டிருக்கு. கிட்டத்தட்ட 75,000 ரூபாயை தாண்டி இருக்கு. இதற்கு ஜோதிட ரீதியான காரணங்கள் ஏதாவது இருக்கா?
தங்கம்ங்கிறது மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடையும். நம்மளால் போக முடியலை திருச்செந்தூருக்கு, இந்த நகை வாங்குறதுக்கே ஒரு பெரிய போராட்டமாக இருக்குது, அதுக்கு ஒரு கடை வாங்கி தாங்க நான் கோயிலுக்கெல்லாம் போக வேண்டியிருக்குலாம் நிறையா பேர் சொல்கிறத கேட்டிருக்கேன்.
இப்போவே தங்கத்தோட விலை ஒரு சவரனுக்கு 75,000 ரூபாய் தாண்டி இருக்கு அப்படின்னா ஏழை எளிய மக்களால் வாங்க முடியல.
அட்சய திரியை என்றைக்கு வாங்கணுங்கிறதெல்லாம் வாங்கியிருக்காங்க. ஆனால் அடுத்த ஆண்டு அது பெருகுச்சா?
அப்படின்னா எந்த நாட்களில் அல்லது எந்த தருணங்களில் நம்ம நகைகள் வாங்கணும்னு நினைக்கிறீங்க?
இந்த அட்சய திருதியை பொறுத்த வரைக்கும் நகைக்கடைக்காரங்க நல்லா வளர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. ஸோ பொதுமக்கள் வளர்ச்சி அடையலை.
வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் நையாண்டி சித்தர் காந்தி முருகேஸ்வரர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தங்கத்தோட விலை வரலாறு காணாத வகையில் புதிய உச்சத்தை தொட்டிருக்கு. கிட்டத்தட்ட 75,000 ரூபாயை தாண்டி இருக்கு. இதற்கு ஜோதிட ரீதியான காரணங்கள் ஏதாவது இருக்கா?
கண்டிப்பாக இதற்கு முக்கிய காரணம் மீன ராசியில் சனி பெயர்ச்சிங்கிறது ஆனது முதல்ல கிடுகிடுன்னு தங்கம் விலைங்கிறது உயர ஆரம்பித்தது. ஏன்னா மீனம்ங்கிறது காலபுருஷ தத்துவத்துக்கு அது 12ஆம் இடம் சொல்லக்கூடிய அந்த பொக்கிஷம், அதாவது நம்ம சேமிப்பு வைக்கக்கூடிய இடம்தான் மீனம். ஸோ கஜானா, அந்த கஜானா இருக்க வீட்டுக்கு சனி ஆனோனையும் நமக்கு உலகளவில் கஜானா அப்படின்னாவே முக்கியமாக அதுக்கு கோல்டு தான். கோல்டை வச்சு தான் நம்ம ஒரு நாட்டோட கஜானாவோட லெவல் பண மதிப்புங்கிறது வந்து அதை வச்சு தான் பண்ணுறோம். ஸோ அந்த இடத்துக்கு இப்போ பயிற்சி ஆனனால அதில் ஒரு கோல்டில் வந்து ஒரு மாற்றத்தை அது கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. அதுதான் வந்து இந்த விலை உயர்வுக்கு காரணம். இதை நம்ம முன்னாடியே போன வருடமே நம்ம பேசியிருக்கோம். இப்போ வந்து சனி பெயர்ச்சி ஆன பிறகு திடீர் தங்கம் விலைங்கிறது உயரப்போகுதுங்கிறத அது இப்போ நடந்துகிட்ருக்கு. இது கண்டிப்பாக மேலும் மேலும் தொடர தான் செய்யும். 1 லட்ச ரூபாய்க்கு போய் தான் அது வந்து நிற்கக்கூடிய சூழ்நிலைகள் தற்சமயம் இருக்குது. ஏன்னா கோச்சார ரீதியாக சனி மீனத்தை விட்டு விலகிறது வந்து 2027 தான் விலக போகிறார். அதனால் இப்போ அடுத்தடுத்து விலை உயரத்தான் போகுது. அதனால் இப்போயே தங்கம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க அதில் வந்து உடனடியாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அல்லது அந்த தங்கத்தில் முதலீடு பண்ணுறது மிக வந்து சரியான நேரங்கிறது இதுதான். ஏன்னா டபுளாக ப்ராஃபிட் ஆகும், ட்ரிபிளாக கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது உண்டு. அதுக்கு காரணம் வந்து ராகு கும்ப வீட்டில் உட்காந்துருக்கார். ஸோ அது காற்று ராசிங்கனால தான் அந்த திடீர் உயர்வை அது உருவாக்கியிருக்கு. அதனால் அதற்கு காரணம் இப்போ இருக்க கிரக கோச்சாரங்கள் தான் இதற்கு காரணம்.
இப்போவே தங்கத்தோட விலை ஒரு சவரனுக்கு 75,000 ரூபாய் தாண்டி இருக்குது அப்படின்னா ஏழை எளிய மக்களால் வாங்க முடியல. ஏழை எளிய மக்களும் வாங்கக்கூடிய வகையில் தங்கத்தை வீட்டில் அதிகமாக சேகரிக்கக்கூடிய வகையில் பரிகார பலன்கள் ஏதாவது இருக்கா?
எப்பவுமே ஒரு குடும்பத்தில் ஃபினான்சியல் பொசிஷன் அப்படிங்கிறது நம்ம குடும்பத்தை நடத்துறதுக்கே இன்றைக்கி பணம் வந்து ஒரு போராட்டமாக இருக்குது. ஸோ அதுக்கு பணம் வரவு இல்லாமல் தவிக்கிறவங்களுக்கு அதே நேரம் வந்து ஒரு சின்ன சேமிப்பாகுது பின்னாடி அது இந்த தங்கம் விலை உயர்றனால கண்டிப்பாக வந்து அது இப்போ ஒரு பெரு சேமிப்பாக இருக்குன்னு சொல்லி தான் எல்லோரும் கஷ்ட நேரத்துலையும் தங்கத்தை வந்து வாங்குறாங்க. இதுக்கு பொருளாதார இது வந்து தடை இருந்துக்கிட்டே இருக்கிற காரணம் என்னென்னா, அது குரு வந்து 9ஆம் இடத்துலையும் அவர் தான் பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவரும் குரு தான், அதே நேரத்தில் விரயத்தை கொடுக்கக்கூடியவரும் குரு தான். அப்போ சுப விரயமாக நம்ம எப்போவுமே நம்ம சேமிக்கிறது இந்த தங்கத்தை மட்டும்தான். ஸோ அவர் காலபுருஷனுக்கு 9, 12 இருக்கிறனால தான் இந்த ஒரு மாற்றத்தை அது கொடுக்கறது. 9ஆம் இடத்து அதிபதியானவர் வந்து 12ஆம் இடத்துல இருந்தால் அவங்க வந்து அதிகமாக நகை சேமித்து வைப்பாங்க. அப்போ அது அந்த ரீதியாக ஒரு ஜாதகத்தில், சுய ஜாதகத்தில் குரு நல்ல நிலையில் இருக்கிறவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தங்கங்கிறது ஈஸியாக கிடைக்கும். யாருக்கெல்லாம் குரு பாதிக்கப்பட்டிருக்கோ, ஒரு செவ்வாய், சனி, சூரியன் இப்படி பார்வைகள், பாவ கிரகங்களோட பார்வைகள் பொதுவாக அந்த குரு மேலே பட்டாவே அவங்களுக்கு இந்த பாக்கிய குறை, அதாவது தங்கத்தோட இது வந்து சரி அமையாது. நகைகள் அப்பப்போ வந்து அடகு வைக்கிறவங்களாம் இருப்பாங்க. இந்த மாதிரி பாதித்தவங்க, குரு பாதித்தவங்க அதை கொண்டு போய் அடகு வைப்பாங்க. ஏன்னா 12ஆம் இடங்கிறது விரயம். அப்போ அது வந்து ஒரு கஜானா, அப்போ பேங்கில் கொண்டு போய் வைக்கக்கூடிய சூழ்நிலைகளை அது கொடுத்துரும். அப்போ ஜாதக ரீதியாக குரு பலம் பெற்றவங்களுக்கு குருனாவே பெரும் பணம், பெரும் முதலீடு, இதெல்லாம் வந்து குரு நல்ல நிலையில் இருக்கவங்களுக்கு தானாக தங்கங்கிறது கிடைக்கும். குரு நீசமாயிட்டாலோ அல்லது பாவகிரகங்கள் பார்வை சேர்க்கை இருந்தாலோ அதை வந்து நகையை வந்து வாங்கி அதில் தடை ஏற்பட்டு அதை வந்து அடகு வைக்க எடுக்க இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கும். எங்கள் வாழ்க்கையில் தங்கத்தை சேமிக்கவே முடியல, நான் நிறையா நகை வாங்கினாலும் அது அடகுக்கு தான் போகுது, அடுத்தடுத்து எனக்கு கடன் வருது அப்படின்னு பல பேர் வந்து என்கிட்ட சொல்கிறத நான் பார்த்துருக்கேன். அதுக்கு பரிகாரம்மா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா குரு வழிபாடுங்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ குரு அப்படின்னாவே வந்து திருச்செந்தூர் முருகன். அப்போ திருச்செந்தூர் முருகன் வந்து மீன ராசி, கடல் ராசி அது. அப்போ கடலில் இருக்க முருகன் அப்படிங்கிறதான் வந்து மீன வீடு. அப்போ திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணுறது தங்கத்தை வந்து அதிகப்படுத்தும். அதனால் நீங்கள் ஒரு எப்பயுமே நம்ம ஒரு நகை எடுத்தோம் அப்படின்னா நம்ம கோயிலில் வச்சு கும்பிட்றது வழக்கம். அது திருச்செந்தூர் முருகன் கோயிலில் வச்சு வழிபட்டோம்னா தங்கம்ங்கிறது மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடையும். நம்மளால் போக முடியலை திருச்செந்தூருக்கு, இந்த நகை வாங்குறதுக்கே ஒரு பெரிய போராட்டமாக இருக்குது, அதுக்கு ஒரு கடை வாங்கி தாங்க நான் கோயிலுக்கெல்லாம் போக வேண்டியிருக்கலாம் நிறைய பேர் சொல்கிறத கேட்டிருக்கேன். அப்போ என்ன பண்ணணும்னா அவங்க ஒரு மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சு வச்சு அதில் வந்து இவங்க அருகம்புல் வச்சு நம்ம நகை வாங்குகிற அன்னைக்கு அதில் வந்து வெண்பட்டை விரித்து அதில் வாங்கிட்டு வந்த நகையை வச்சு நம்ம வந்து பூஜை பண்ணுறது மேலும் மேலும் தங்கத்தை அதிகப்படுத்தும். ஒரு வெள்ளிக்கிழமை ஆரம்பித்து இன்னொரு வெள்ளிக்கிழமை நீங்கள் தொடர்ந்து அந்த பிள்ளையாரை பிடிச்சி வச்சு அது மூலம் பட்டு துணியை விரித்து அந்த நகையை வச்சு அந்த டைமில் காலையில் 6 to 7 வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை அதில் வழிபடுறது நல்லது. தினம் சுக்கிரஹோரை வரும். ஸோ அப்படி டெய்லி அந்த சுக்கிரஹோரை 3 வேளை வரும். அந்த டைம் பார்த்து வச்சு சின்னதாக வச்சு பூஜை பண்ணிக்கிட்டு ஒரு தீபம் காட்டுறதோ அல்லது நெய்வேத்தியம் மாதிரி ஒரு பேரிச்சம்பழம் கல்கண்டு இதெல்லாம் வச்சு அந்த விநாயகரை வழிபட்டு அதுக்கப்புறம் 1 வீக் முடிஞ்ச பிறகு அந்த அடுத்த வெள்ளிக்கிழமையில் அந்த குரு பகவான், அதான் மஞ்சள்னாவே குரு இல்லையா, அதனால தான் விநாயகரை பிடிச்சி வைக்க சொல்கிறோம். அப்போ நம்ம அந்த விநாயகர் வழிபாடு பண்ணி இந்த நகையை மேலும் மேலும் என்ன பெரும் பணம் எனக்கு வாழ்க்கையில் வரணும் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு கடன் பிரச்சனைகள் படபடன்னு குறையும். அப்போ கடன் குறைஞ்சாலே நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, நான் வந்து கடன் கட்டுறதுக்கே எனக்கு பணம் வந்து போயிடுதுங்க, சம்பாதிக்கிற எல்லாம் அப்படின்றாங்க. அப்போ அது கடனையும் அழிக்கும், அதே நேரத்தில் வருமானத்தையும் பெருக்கும். அப்போ இந்த ஒரு பூஜையை தொடர்ந்து பண்ணாங்க, ஒரு 6 நாள் மட்டும்தான் சிம்பிளாக பண்ணாங்க அப்படின்னா அடுத்து அடுத்து நகைகள் வந்து குடும்பத்தில் சேரும். நகையினால் லாபம் அடையக்கூடிய அமைப்புங்கிறது இந்த பரிகாரத்தின் மூலமாக அவங்களுக்கு 100% பலன் கிடைக்கும்.
தங்கத்துக்கான கடவுள் யார்?
அதான் குரு பகவான் தான் வந்து தங்கத்துக்கு கடவுள். ஏன்னா அவர் தான் மஞ்சள் கலரில் கோல்டாக நம்ம வந்து இருக்கிறோம். அதனால் இந்த தங்க வளர்ச்சி அடைகிறதுக்கு ஆலங்குடி குரு பகவான், அதுக்கடுத்து பட்டமங்கலம் குரு பகவானை வழிபடுறது ரொம்ப சிறப்பானது. திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கும் போயிட்டு வர்றது மேலும் மேலும் பல பலன்களை கொடுக்கும். ஏன் நம்ம திருச்செந்தூரை வந்து முக்கியமான ஒரு ஸ்தலமாக சொல்கிறோன்னா, அங்கே தான் வந்து முருகன் வந்து அசுரனை வந்து வதம் பண்ண இடம். அப்போ நம்ம வாழ்க்கையில் அசுரன் எடுத்துக்கிட்டோம்னா நோயினால் நம்ம பணத்தை இழப்போம், நோய்க்கு செலவிடுறது, அல்லது வந்து எதிரினால் தேவையில்லாம கோர்ட்டு கேஸு சம்மந்தம் இல்லாத பிரச்சனைகளெல்லாம் இருக்கும். அதுக்கடுத்து கடனால் சில பாதிப்புகள்ங்கிறது ஏற்படுத்தும். அப்போ இதனால் நம்ம வருமான தடை ஏற்பட்டு முன்னேறக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் அமையறதில்லை. ஸோ அந்த நோய் எதிரி கடனை அழிக்கக்கூடிய நமக்கு அசுரனான அந்த மூவரையும் அழிப்பதற்கு உகந்த இடம் அப்படிங்கிறது திருச்செந்தூர் முருகன் தான். ஸோ ஒரு முறை நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயிலில் போய் வழிபட்டு வந்தோம் அப்படின்னா இவங்களுக்கு கட்டாயம் இந்த பிரச்சனைகள் தீர்ந்து தங்கம் வந்து வளர்ச்சி அடையக்கூடிய சூழ்நிலை உண்டு. அடுத்ததாக குறிப்பாக அங்கே திருச்செந்தூர் முருகன் கோயிலில் எங்கே போகணும் அப்படின்னா காலையில் அதிகாலையில் அந்த 6 to 7 குரு ஹோரையில் குளிச்சுட்டு அப்படியே டைரெக்டாக அந்த நாழி கிணறுல லைட்டாக தண்ணியை தெளிச்சிட்டு 6 to 7க்கெல்லாம் உள்ள கோயிலுக்குள்ளே போய் அங்கே வந்து சூரசம்ஹார மூர்த்தி அப்படின்னு தனியாக சிலை இருக்குது. ஸோ அங்கே குருஹோரையில் அங்கே உட்காந்து வழிபட்டு வந்தால் உங்களுக்கு பணம் வந்து நிறையா கிடச்சி தங்கம் வந்து பெருகக்கூடிய அமைப்புங்கிறது உண்டு. அப்போ தங்கத்துக்கான தெய்வம் அப்படின்னா குரு பகவான். அது வந்து நம்ம இந்த கடல் கோயிலான திருச்செந்தூர் முருகனுக்கு போனால் மேலும் மேலும் செல்வம் செல்வாக்கு பெருகும்.
பொதுவாகவே நம்ம ஊரில் அட்சய திருதியை வந்துட்டால் அன்றைக்கி கண்டிப்பாக நகை வாங்கியே ஆகணும், ஒரு கிராமாவது தங்க நகை வாங்கணும்னு சொல்லுவாங்களே, அப்படியாவது உண்மையாக? இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன?
அட்சய திருதியை அப்படிங்கிறது வந்து அட்சய பாத்திரம் வந்து மணிமேகலை அவர்கள் எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு பாத்திரம். அட்சயம்னாவே கொடுக்கறது, தானம் கொடுக்கக்கூடிய நாள் தான் வந்து அந்த அட்சய திருதியை அப்படிங்கிறது. அது வளர்பிறையாக இருக்கிறனால நமக்கு அந்த இதுலேருந்து எடுத்து நம்ம கொடுத்தோம் அப்படின்னா உங்களுக்கு வளர்பிறை மாதிரி அந்த நிலவு வளர்கிற மாதிரி அவங்களுக்கும் வளர்ச்சிகள்ங்கிறது ஏற்படுத்தும். ஆனால் அன்னைக்குங்க நகை வாங்கக்கூடாது. ஏன்னா வாங்கக்கூடாது, ஏன்னா கொடுக்கணும்.
அட்சய திருதியை அன்னைக்கு நகை வாங்கக்கூடாதா? ஏன்
அது நகை கொடுக்க உகந்த நாள் தான் வந்து அட்சய திருதி. இப்போ நிறைய நல்ல சோசியல் மீடியாலையும் சரி நிறைய விழிப்புணர்வு வந்து வருஷ வருஷம் நகை வாங்குறவங்க இருக்காங்க. ஒரு கிராமாவது அட்சய திருதி அன்னைக்கு வாங்கணுங்கிறதெல்லாம் வாங்கியிருக்காங்க. ஆனால் அடுத்த ஆண்டு அது பெருகுச்சா அப்படின்னு சொன்னால் மேக்சிமம் அது மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடுது. அதுக்கு காரணம் வந்து இந்த அட்சய திருதிய நாள் அப்படிங்கிறது கொடுக்கக்கூடிய நாள். அன்னைக்கு நகை வாங்கினா அவங்களுக்கு ஒன்றும் வந்து பெரிய செழிப்பெல்லாம் அடையிறதுக்கான வாய்ப்பு இல்லை.
அப்படின்னா எந்த நாட்களில் அல்லது எந்த தருணங்களில் நம்ம நகைகள் வாங்கணும்னு நினைக்கிறீங்க?
நகைக்கு சிறந்த நாள் அப்படிங்கிறது என்னென்னா அமிர்த யோகத்தில் ரோகிணி நட்சத்திரமும் சனிக்கிழமையும் சேர்ந்த ஒரு நாள் இருக்குது. பழைய பாரம்பரிய ஜோதிடத்தில் அந்த நாளை வந்து தங்க கணபதி தினம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அந்த நாளில் தான் வந்து சனிக்கிழமையும் ரோகிணி நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாளில் அமிர்த யோகத்தில் அன்றே நகை செய்து, நீங்கள் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா உடனடியாக அந்த இதை வந்து தங்கத்தை உருக்கி உடனே செஞ்சு கொடுப்பாங்க. அப்போ அந்த நாளில் செய்து அந்த நேரத்தில் செய்து உடனடியாக வந்து நம்ம அன்னைக்கு இங்கே போட்டுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக தங்கம்ங்கிறது வளர்ச்சி அடையும். இந்த அட்சய திருதியை பொறுத்த வரைக்கும் நகைக்கடைக்காரங்க நல்லா வளர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. ஸோ பொதுமக்கள் வளர்ச்சி அடையலை. பொதுமக்கள் வளர்ச்சி அடையணும் அப்படின்னா தங்க கணபதி தினமான சனிக்கிழமையும் ரோகிணி நட்சத்திரமும் அமிர்த யோகத்தில் முடிந்தால் சுக்கிர ஹோரையில் அணிவது நல்ல ஒரு தங்கம் வந்து மேலும் மேலும் வளர்கிறதுக்கு சரியான காலமும் நேரமுமா அது குறிப்பிடப்பட்டிருக்கு.
தங்கம் வாங்குவது தொடர்பாக தங்கத்தோட விலை ஏற்றத்துக்கு என்ன காரணம், தங்கத்தோட கடவுள் யார் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி.